முக்கியமா வந்து மூணாவது ஜூனியர் ஒருத்தர் வர போறாரு. அவர்
எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹலோ ஹாய் friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஹலோ ஹாய் friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
இருலலிதா பேச ஹாய். ஆ ஹாய் எல்லாருக்கும் சொல்லுங்க. ஹாய்.
யாருக்குமா பர்த்டே?
நானா எங்க போறோம் நம்ம? எங்க போறோம்?
மாமா.
இன்னைக்கு வந்து என்னடா டைம் வந்து நைட்டுங்க, அன்டைமு கரெக்டா. ஓகே.
ம்
ஆ இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா டைம் எட்டாவதுங்க. இன்னைக்கு வந்து எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அன்டைமு ராத்திரி கரெக்டாக நைட்டு.
ம் எங்க போறோம்? ஆப்பி
இதான் இல்லை ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வெளியே போகிறது.
அது நைட்டு டைம் நீங்களே பாருங்க,
ஆமாம் ஆமாம் டைம் பாருங்க கரெக்டாக டைம் வந்து எட்டுங்க, எட்டு பத்தாவது.
எட்டு பத்து ஆகுது.
அப்புறம் வந்து நேற்று சொல்லிட்டு இருந்தேன் இல்லைங்களா, சக்திவேல் அவனுக்கு வந்து பர்த்டேன்ட்டு, அதோட பார்ட்டி வீடியோ தான். அவங்க போயிட்டு அவனுக்கு பர்த்டே கொண்டாடி கேக் வெட்டி அங்கே என்னென்ன பண்ண போகிறோம் ஜாலியாக விளையாடுறது.
என்னன்னா எப்பயுமே ஸ்ரீவாணி அங்க போனா வரவே மாட்டா. இப்ப என்ன பண்ண போறான்னு தெரியல.
அதுவும் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நானும் அங்கே போகிறேன், குணா அண்ணன் வீட்டுக்கு போகிறேன்.
தூங்கி
அங்கே போயிட்டு சக்திவேலுக்கு பர்த்டே அவனுக்கு எல்லாரும் விஷ் பண்ணுறேங்க. மறக்காம வந்து வாங்க, அப்படியே கேக் வெட்டி கேக் சாப்பிட்டுட்டு அப்படியே என்ன ஸ்பெஷல்.
நம்ம வருவேன்னு தரவு கூட எல்லாம் செஞ்சு வச்சிருப்பாங்க.
ஆ ஆமாம், தடவை கூடலாம் வேற செஞ்சுட்டு இருக்காங்க. ஆ சரி போகலாமா நானா? எங்கே போகலாம் அண்ணா?
இரு இரு, யார் வீட்டுக்கு நான் போறோம்? எந்த மாமா?
சரி போலாமா?
காய் ம்
போலாமா?
தாய் போலவே என்னை வழி நடத்தி சேயாக என்னை நேசித்தாயே.
ம் சிவானி போலாமா? ஆ
நான் போகின்ற வழித்தடம் எங்கும் நீ குடை பிடித்து வந்தாயே.
ம் ஏறினா
உலகத்தின் உறவுகள் எல்லாம் உனக்குள்ளே கண்டேனே. என் உலகம் நீதான் என்று கண்மூடி வந்தேனே.
ஹாய் சொல்லுடா.
இறைவன் தந்த வரம் எனக்கு.
இந்த மாதிரி ஸ்ரீவாணி பாப்பாக்கு ஜடை போடுவோம். எந்த ஒரு ஐயோ உயிர்தான்.
ஆனா அப்பா புடினானா?
இந்த மாதிரி ஸ்ரீவாணி பாப்பாக்கு ஜடை போட எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. இல்லைன்னா குழந்தைக்கு மூஞ்சில அப்படியே முடி வரும்.
ஏய் அப்பா காட்டுறீங்க. நானா அப்பா பிடிச்சிருந்தானா? ஓகே. ஆ அப்பா கூப்பிட்டா.
மியா பயம் காட்டிச்சான் பாப்பாவை, அதை சொல்றா.
ஐயோ, மியா பயம் காட்டி செடி தங்கம். சரி, எங்க போலாம்? அக்கா வீட்டு.
மாமா வீடு இல்ல, அக்கா வீட்டுக்கு போறோமா.
அப்படியே பாருங்க, பேக்கரிக்கு வந்துருக்கோம்.
எங்கம்மா போறீங்க?
கேக்கு வாங்க போறேன் எங்க பேரனுக்கு.
கேக்கு வாங்கவா? சரி. ஆ,
இந்த ஐட்டத்துல எது லலிதா உனக்கு ரொம்ப பிடிக்கும்?
இந்த ஐட்டத்துல எனக்கு பிடிச்சதா நீ தானா நான் பிடிக்கும்.
அங்க ஸ்வீட்ல இருக்குதே, அங்க சொல்ல.
ஸ்வீட்லயா?
ஆ
கமர்கட்டு. ஏன் தெரியுமா எனக்கு கமர்கட்டு பிடிக்கும்?
ஏன்?
உன் பேர் கமல் இல்ல, அதுல கா வருது இல்ல, அதனால கமர்கட்டு பிடிக்கும்.
ஆ ஆ ஐயோ, முடி நிறைய வளர்த்துக்குது ரோஸ் மேரி, தடவை தடவை.
ஆமா ஆமா, மொட்டை வச்சுடு, மொட்டை வச்சுட்டு இன்னும் நல்லா போட்டீங்கன்னா இன்னும் நல்லா வந்துடும்.
ஆமா ஆமா. ஏங்க எனக்கு வந்து வீக்னஸ்ங்க, என் உடம்பு வந்து வீக்னஸ்ஸு.
எப்போ கொட்டிட்டு இருக்கணும்
அதனால வந்து எப்பயோ கொட்டி இருக்கும். இருந்தாலும் இந்த ரோஸ் மேரி வந்து வீட்லயே ஆர்கானிக்கா தயாரிக்கிறதுனால ஆ அப்பப்போ அடிச்சு பரவாயில்ல.
ஸ்ரீவாணி பாப்பா கூட தேய்க்கிறானா.
அது கொட்டின முடி கூட வந்து வருது. அது எவ்வளோ பெரிய விஷயம்.
நல்லா வருது, எவ்வளவு பெரிய விஷயம்.
வருது. ஆனா லலிதா அங்க காட்டு.
மா, எப்போ கொட்டிட்டு இருக்கணும். இவ்வளவு முடி இருக்கிறதே எவ்வளவு பெரிய பிரமாதம் தெரியுமா?
ஆமா,
இல்ல அது பின்னாடி அந்த லைட் டால் அடிக்குது.
நீங்க நல்லா போடுறீங்களான்னு கேக்குறதுக்கு தான்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கேக் வாங்கியாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது கேண்டில், இது தாமரை பூ மாதிரி வரும் இல்லைங்களா, அந்த கேண்டில். ஐஸ்கிரீம் கேக்கு தான் வாங்கலான்னு இருந்தோம். டைம் ஆயிடுச்சு, அரக்கோணம் போனோம் ஐஸ்கிரீம் கேக்கு. அதனால வந்து ஐஸ்கிரீம் கேக் வாங்க முடியல. ஆனால் அண்ணனை வாங்கிக்கலான்னு தான் சொன்னேன், இருந்தாலும் டைம் இல்லை அப்படின்ட்டு இங்கேயே வாங்கிட்டோம். சரி வாங்க போகலாம், வெயிட் பண்ணின்னு இருப்பாங்க அங்கே.
எடுக்கல இப்ப, இப்ப எடுக்கல.
ஆயா இல்ல
நீ
இவருக்கு தான் பர்த்டே பாருங்க. ஏ போமா.
ஐயோ,
ஆ ஆ
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அண்ணன் வீட்டுக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லை, ஒரு ட்விஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்க. ஆட்டோவில் வரப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சாஞ்சுது. ஏன்னா வண்டி மேலே ஏறிச்சு இல்லையா, அதனால சாஞ்சிட்டோம் அப்படியே.
ஏய் பார்த்து.
போதுமாப்பா, உள்ள போகலாம். முதல் முறையாக தங்கச்சி வீட்டுக்குள்ள நுழையிற. எந்த ஊர்லப்பா? ஆ சரிப்பா, போதுமாப்பா. மூஞ்சி எடுத்து வைக்கிறேன்.
நைனா இங்க பாரு.
ஸ்ரீவாணி இங்க வந்ததே ஜாலி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நானும் ஸ்ரீவாணி அம்மா அப்பா தான் வந்திருக்கோம். இப்போதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம்.
இவரு தான் பர்த்டே பாய் தான் வந்துருக்கு. இவருக்கு தான் பர்த்டே. இவருக்கு மறக்காம விஷ் பண்றேங்க. ஐயோ.
என்ன நானா வந்தேன் நானா, அண்ணிமா வந்து பிரியாணி செஞ்சு வச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே பாருங்க சிக்கன் பக்கோடாக்கு வந்து மசாலாலாம் போட்டு நல்லா ம் வாசனையாக ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. சரி போட்டுடலாமா சிக்கன் பக்கோடா?
ஆ போடுமா, டைம் ஆகுதுமா. எப்பம்மா கேக்கு வெட்டுறது?
லைட்ரு எங்கம்மா?
அது பெரிய லைட்டா?
ஆ சும்மா லைட்ரு பாருங்க, டுமு டுமுன்னு சூட் பண்றதுக்கு.
என்னதுமா அது புல்லாங்குழல் மாதிரி இருக்கு. ஆ ஊதாங்கல் கூட பெருசா இருக்காது, அவ்வளோ பெருசா இருக்குது.
அப்படி அப்படி
கமல இங்க வந்து பாரு நைனா. நைனா
உன் வாயில வச்சு சூப்பி ரொம்ப பேசுறல, அதான் எங்க அண்ணன் பேர் எவ்வளவு பேர் லைட் வாங்கி வச்சுக்காரு. இதை வச்சு டுமு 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 டுமுன்னு உன் வாயிலே சுடணும். இதோ இல்ல இவனுக்கும் சூட் பண்ணணும். யார் யார் வாய் ஆடி இருக்கிறாங்களோ இப்ப அவங்க வாயில தான் இதை வச்சு சூட். ஏய் ஏய் ஸ்ரீவாணி பாப்பா இங்க வா. வாய் ஆடுவியா? ஆடி ஆனா அப்படியே வாயில வச்சிருவேன். அப்படியே வாயில வச்சிருவேன். எவ்வளவு பேர் லைட் இருப்பாரு. என்னம்மா ஆன் பண்ணிட்டா ஆனாவே ஆக மாட்டேங்குது.
கீழே ஆஃப் பண்ணி வச்சுக்கிறா பாரு நீ.
ஆ அதான் சொல்றவங்க சொன்னாதான் சொல்றவங்க கேட்டாதான்.
பாரு, அவங்க அவங்க வந்தாதான் பயந்துன்னு எரியும்.
இப்பதான் சொல்ற பேச்ச கேக்குது. ம் போட்டோன்னே சும்மா பச பசன்னு வந்து இது வந்து முட்டை வேக வச்சு வச்சுக்கிறாங்க. ஆனா அம்மா நம்ம சமையல் கட்டோட இங்க நான் கொஞ்சம் கீழே இருக்குல்ல, நல்லா இருக்கு.
ஆ ஆ நல்லா எனக்கு நல்லா இருக்கும்.
உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆமா.
ஆனா உனக்கு வாட்டம் பண்ணல.
ஆஹா எனக்கும் நல்லா இருக்குன்றனே, எனக்கும் நல்லா இருக்கும்.
ஆமாவா? எனக்கு நல்லா இருக்கும் செய்யறதுக்கு.
என்னப்பா இந்த கடாயில கிச்சன் வந்து இந்த மாதிரி கீழே இறக்கி குத்துங்கன்ற.
இல்லம்மா
பிரியாணிப்பா.
சிக்கன் எல்லா வேலையும் நானா செய்யலப்பா, பாவம் வயிற்று சாட்சி புள்ளத்தாச்சி வன்னிமா செஞ்சாங்க. எல்லாத்தையும் ஒப்புக்கு சப்பா வேலை வந்து நான் செஞ்சுன்னு இருக்கிறேன்.
ஓகே.
மணக்க மணக்க நெய் ஊத்துறாருப்பா எங்க அண்ணன். ஏன்னா நாங்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாகிறோம்ல. சரி ஃப்ரெண்ட்ஸ், சமையல் வேலை முடிஞ்சுது. இப்போ வந்து கேக் வெட்டுற வேலை.
Happy
Happy birthday to you.
Sakthivel.
Sakthivel, happy birthday. அப்பாக்கு அம்மா கொடு.
அப்பா
Mother first,
ஆ, அம்மா கூட்டு. ஆ, ஓட்டுங்க.
next அக்கா,
அக்கா.
நெக்ஸ்ட் சீனிவான் சீவானி, அப்புறம் அப்பா.
சிவானி. ஆ, அப்பாக்கு அப்பாக்கு.
அப்பா கொஞ்சம் இப்போ சக்தி மாமாக்கு மாமா கூப்பிடுங்க.
ஆ, அவனுக்கு கொடுங்க, அவனுக்கு கொடுங்க.
மாமாக்கு மாமாக்கு போதும் போதும், மாமா கொடு.
ம் ம்
வாங்கி வாங்கி.
ம், மாமா கொடு.
சுறுசுறுப்பா எடுத்துன்னு வராரு.
Happy birthday.
நான் தாத்தாக்கு தாத்தாக்கு
தாத்தாக்கு தாத்தாக்கு
தாத்தாக்கு தாத்தாக்கு.
ஆயா ஆயா
Happy birthday.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து இப்போ தம்பிக்கு வந்து கேக் வெட்டியாச்சு. இதுக்கப்புறம் ஸ்ரீவாணி பாருங்க முன்ன நின்னுக்கிறான் சத்தியவேல் கூட கேக் வெட்டுறதுக்கு.
பாப்பா பாப்பா சொல்லுங்க.
Happy
Happy to happy to.
போதும் போதும் போதும். ஹாப்பி சொல்லு.
அப்புறம் வந்து எல்லாரும் விஷ் பண்ணுங்க. லதா சொல்லு.
எல்லாரும் வந்து நம்ம சத்தியவேலுக்கு விஷ் பண்ணுங்க. அவனுக்கு வந்து இது வந்து நாலு வயசு முடிஞ்சு அஞ்சு வயசு தொடங்கி இருக்கு. குழந்தை நீண்ட ஆயுளோட இருக்கணும்ட்டு நல்லபடியா வேண்டிங்க.
அத்தி அத்து பாரு, அத்து பாரு, அத்து பாரு,
அங்கே பாரு, அத்தை பாரு.
அது மட்டும் இல்ல, திலீஷாக்கு எல்லாருக்குமே வேண்டிங்க, ஸ்ரீவாணி பாப்பாக்கு எல்லாருக்குமே வேண்டிங்க.
அத்து ஹாய் சொல்லு.
நம்ம முக்கியமா வந்து மூணாவது ஜூனியர் ஒருத்தர் வர போறாரு, அவருக்கும் நல்லா வேண்டிங்க, நல்லபடியா பிரசவம் ஆகணும்ட்டு.
எல்லாரும் வேண்டிங்கப்பா குழந்தைக்கு பர்த்டே இன்னைக்கு. எல்லாரும் விஷ் பண்ணுங்கப்பா குழந்தைக்கு, சக்திவேலுக்கு.
இந்த அத்தி பாரு, அத்து பாரு, ஹாய் சொல்லு.
அத்தி பாரு, ஹாய்.
பாருங்க, அவன் வந்து இந்த கலர் வந்து அதிகமா இருப்பான், நான் வந்து லைட் கலர் தான் இருப்பேன்.
ஏய், என்ன கலரு?
நான் ரெண்டு பேரும் ஒரே ஆஹா நான் நாங்க ரெண்டு பேரும் ஒரே கலரா இருக்க போறேன்ட்டு அவரும் பாருங்க, இல்ல எனக்கு சட்டை அதே கலர் தான் வேணும்னு அவரும் அதே கலர் போட்டுக்கினாரு.
கேரண்டி கலரு இது, கேரண்டி கலரு.
நீ ஒருத்து நானா, நீ ஒருத்து எவ்வளவு ஒருத்து ஒருத்து.
நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இதுதான் வந்து அன்டைம்ல வந்திருக்கோம், ரெண்டு வந்திருக்கோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கேக் வெட்டி முடிச்சாச்சு. இப்போ வந்து சாப்பிட பிரியாணி, அது ஈட்டிங் சேலஞ்ச் வச்சிடலாமா?
பிரியாணி பிரியாணி வாணா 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 வாணா.
ஏய், வேணுப்பா இங்க.
அப்ப அண்ணிமா நானா தான்
நான் வரல.
வாய்ப்பு இல்லையா, வா வான்ட்டு.
ஆ, ஏன் சொல்ல முடியாது. நானு டெலிவரி ஆன அப்புறம் வேணா
பாப்பா
ஆ
வைக்கிறேன், இப்போ
பாப்பா
சரி, பரோட்டா.
வேண்டாம்.
ஆ பரோட்டா.
ஆ, பரோட்டா.
லலிதா, என்ன லலிதா ரெடியா உக்காந்துருக்கியா?
என்னப்பா எல்லாம் சாப்பிட கேக் மித்தி முடிச்சாச்சுல, அதனால எல்லாம் சாப்பிட ரெடியா உட்காந்துட்டு இருக்கோம்.
ஓகே. ஆ, எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹாய்.
ஐயா போட போறாரு.
ஐயா தான் பிளேட்டு,
ஆ,
ஆ உனக்கா?
இதுதான் பிரியாணி.
ஓகே,
இது இப்படி வச்சிருந்தேன்.
போடுங்க போடுங்க.
ஆ முட்டை முட்டை.
முட்டை.
ஆ சோறு ஆ கவாப்பு கவாப்பு.
ஐயோயோ போதுமா லலிதா?
ம் போதும்.
போதுமாடி?
ஐயா பிரியாணி எடுத்துங்க, க்ளோஸ் அப் எடுத்துங்க.
ஆ ஆ கரெக்டாக தெரியுது தலை, நீ எடுத்தல. ஐயோயோ
ஐயோ அவன் மாமா பண்றதுக்கு சிரிப்பை பாரு.
ஆ போடுங்க போடுங்க, பிரியாணி போடுங்க.
Please please.
நான் பீஸ் எல்லாம் வராது போடுண்ணா பரவாயில்ல.
இருந்தா இருந்தா ஒரு கிலோ பீஸ் எப்படி வராது போடுவான்.
ஆ ஃபர்ஸ்ட் யார் தங்கச்சினாக்கா?
ஃபர்ஸ்ட் என் தங்கச்சி
ஏன்
எல்லா டிஸ்ட்ரிக்ட் எடுக்க ஃபர்ஸ்ட் அவர் தங்கச்சி தான்.
ஐயோயோ லலிதா போதுமாடி?
சாப்பிட்டு அப்படியே உனக்கு எடுத்துன்னு வரேன்.
கொஞ்சம் கொடு.
இந்தா.
ம்
சாப்பிடு.
ஆ ஏன் பர்த்டே பேபிக்கு போடுங்க ஃபர்ஸ்ட்டு.
நீ இப்படி வந்து நைனா அம்மா விட்டுறவா.
அம்மா இருமா போட்டுறேன் எல்லாரும்.
நான் இன்னுமாண்ணா கறி கிடைக்கல?
நான் எடுத்து வைக்கிறேண்ணா, எடுத்து வைக்கிறேங்க. இப்போ குழஞ்சிரும்ல,
என்னண்ணா குணாண்ணா? ஆ பிரியாணி போதுமா? கொஞ்சமாக கொஞ்சமாக போட்டுனுக்குற.
கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடலாம். இல்லை இந்த கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டா தான்
ஆ என்னதுமா?
எங்களுக்கெல்லாம் நிறைய நிறைய போட்டு கொடுத்துட்டு, எங்களுக்கெல்லாம் நிறைய நிறைய போட்டு கொடுத்துட்டு அவரு கொஞ்சமா போட்டு சாப்பிடுறாரு.
ஆ
என்ன நானா
நீ கேளுமா, நல்லா இருக்குதான்னு.
நல்லா இருக்குதா? எப்படி இதே? அங்க போக கூடாது ஸ்ரீவாணி, இங்க வா
ஏன்னா அவங்க தங்கச்சி செஞ்சது நல்லா இருந்தா கூட.
ஸ்ரீவாணி.
என்னடி என்னண்ணா? ஏய் வா வா.
இது அத்தை தப்புது.
என்னதுமா?
ஆ
கூடியா அப்பா கிட்ட அப்பா கிட்ட கூடியா
எழுந்து
எழுமா எழுமா.
ஏந்து ஏந்து இந்த வா இந்த வா.
ஏன் சாவ
ஓகே
டூ ஓகே.
நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதா? ஆமாண்ணா.
உக்கார் உக்காரு, அப்பா தள்ளி விட போறேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சக்திவேல் தம்பிக்கு வந்து பர்த்டே வந்தது. அதனால பர்த்டேக்கு வந்தோம். வந்து நல்லா திருப்தியா மனசு சந்தோஷம் வந்தோம், ஜாலியா சந்தோஷமா இருந்தது. என்னப்பா ஹாப்பியா?
செம்ம ஹாப்பிப்பா. பிரியாணியும் சாப்பிட்டோம்பா, நானும் சாப்பிட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது.
சந்தோஷமா இருக்கு.
மறக்காம வந்து சக்தி பர்த்டே விஷ் பண்றீங்க. அப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் டைமுங்க வெளியே வந்து இங்க வந்து சாப்பிட்டது, அதுவும் குடும்பத்தோட வந்து நம்ம இங்க வந்து செலிப்ரேட் பண்ணது ரொம்ப ஹாப்பியா இருந்தது.
அவங்க தங்கச்சி வீட்டுல நீங்க வந்து சாப்பிட்டுக்கிறீங்க, எங்க அண்ணன் வீட்டுல நாங்க வந்து சாப்பிட்டுக்கிறோம்.
ஆ ஆமா, இது வந்து எப்படி சொல்றது, ஒரு புது உறவு கிடைச்ச மாதிரி இருக்கு. அது ஹாப்பியாவும் இருக்கு, ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. மறக்காம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்
லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன வீடியோ பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு. ஓகே பாய். சரி நீ பாய் கேட்டா பாரு, அக்கா அண்ணாலாம் எப்படி பாய் சொல்றாங்க பாரு. பாய்.